அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட TNPSC நடத்தப்படும் போட்டித் தேர்வில் கேட்கப்பட்ட போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இனி வரும் ஆண்டுகளுக்கான போட்டித் தேர்வு கணக்கில் இந்த கேள்வி இடம்பெறலாம்ங்கிற எண்ணிக்கை ஒரு எண்ணத்தில் உருவாக்கப்பட்ட கேள்வி. ஒரு பேருந்து 3 மணி நேரத்தில் 201 கிலோமீட்டர் தொலைவை கடக்கிறது. அதே சீரான வேகத்தில் 5 மணி நேரத்தில் கடக்கும் தொலைவு என்ன? இதுதான் கேள்வி. இந்த கேள்வியை நம்ம பார்த்துக்குவோம். இந்த கேள்வியில் ரெண்டு விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. ஒன்று மணி நேரம், இன்னொன்று தொலைவு. ரைட்டா? அதை எடுத்துக்கோமா டாப்பிக்கா? மணி நேரம், தொலைவு. 3 மணி நேரம் பயணிக்கிறதுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் எடுத்துக்குதா? 201 கிலோமீட்டர். 3 மணி நேரம் ட்ராவல் பண்ணால் எவ்வளோ கிலோமீட்டர் போய் ரீச் ஆகுதுன்னா 201 கிலோமீட்டர் ரீச் ஆகுது. இப்போ 5 மணி நேரம் எடுத்துச்சுன்னா எவ்வளோ நேரம்? இப்போ 3லேருந்து 5 என்ன ஆகுதுன்னா அதிகரிக்குது. 3 மணி நேரம் ட்ராவல் பண்ணாலே 201 கிலோமீட்டர் நம்ம ரீச் பண்ணுறோம்னா 5 மணி நேரம் ட்ராவல் பண்ணால் என்ன ஆகும்? நம்ம இன்னும் தொலைவு என்ன, அதிக தொலைவை தான் நம்ம ரீச் பண்ணுவோம். இப்போ கண்டிப்பாக நம்மளுக்கான விடை என்ன இருக்கும்னா அதிகரிக்கும். நம்மளுக்கான விடை என்னவா இருக்கும்? அதிகரிக்கும். ரெண்டும் ஒரே திசை நோக்கி பயணிச்சுன்னா இது என்ன மாறல்? நேர் மாறல். மாறல்னா மாற்றி யோசிக்கணும். அப்போ நேர் மாறல்னா தலைகீழ் பின்னம். நேர் மாறல்னா என்ன பின்னம்? தலைகீழ் பின்னம். எதிர்மாறல்னா நேர் பின்னம். அப்போ கண்டுபிடிச்சிருமா? கண்டுபிடிக்க வேண்டியதை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இது நேர் மாறல். மாறல்னா மாற்றி யோசிக்கணும். அப்போ 3/5ங்கிறது என்ன ஆகும்னா 5/3 மாறிடும். பெருக்கல் 201. இந்த 3 201 அடிப்போமா? ஓர் 3 3, ஐ 3 15, 6 3 18, 7 3 21. அப்போ ஐ 3 15, 6 3 18. 18ல் 20ல் 18 போச்சுன்னா பாக்கி என்ன இருக்கும்? 2. பக்கத்தில் இந்த 2 போட்டால் 21. 21ல் எத்தனை 3 இருக்கும்? 7 3 21. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 5 பெருக்கல் 67. 67 5 பெருக்குவோமா? ஐ 7 35, 5 பாக்கி 3, 6 5 30, 3 33. அப்போ நம்மளுக்கான விடை என்ன இருக்குது? 335. அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் 335ங்கிறது எந்த ஆப்ஷன் குறிக்கும்? Option C. கண்டிப்பாக அந்த விடை சரியா தவறா நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்படி தெரிஞ்சுக்கலாம்? நம்ம போட்டிருக்க அம்புக்குறி மேல் நோக்கி இருக்கா கீழ் நோக்கி இருக்கா? மேல் நோக்கி இருக்கு. இப்போ கண்டிப்பாக நம்மளுக்கான விடைங்கிறது 201 விட அதிகமாக இருக்கணும். நம்மளுக்கு கிடைச்சிருக்க விடை என்ன? 335. கண்டிப்பாக இது எதை விட அதிகமாக இருக்குது? 201 விட அதிகமாக இருக்குது. நம்ம Adada Kanitham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.